அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயா எத்திராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் உள்ள அனைத்து படங்களுமே அருமையான படங்கள். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒவ்வொரு படமும் முத்தான படங்களாக இருக்கிறது. வாங்க நாம் ஒவ்வொரு படமாக பார்க்கலாம். இப்போ ஒன்ஸ் மோர்லேருந்து பார்க்கலாம்.
உன்னையும் என்னையும் பெற்றது காதல், உலகப் பந்தில் உயிர்தான் காதல்.
அடுத்து கந்தன் கருணையில் நடிப்பை பாருங்கள்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடு.
கப்பலோட்டிய தமிழனுடைய பாடலை பாருங்கள்.
ஓடி விளையாடு பாப்பா, பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா.
கர்ணன் படத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை.
தரவும் பெறவும் உதவட்டுமே.
கல்தூணில் உடுக்கு அடிப்பது சிவாஜியா அல்லது பேக்ரவுண்டான்னு பாருங்கள்.
அந்த பாசங்களை எந்த நாளினிலும் பார்ப்பதில்லை இந்த வெற்றிவேல். இந்த வளர்த்த கடா முட்டை வந்தா பச்சை செடி முள்ளானா போன ஜென்ம பாவமடி அம்மாளு. தொட்டிலிலே பாம்பிருந்தா தோளிலே புலி கிடந்தா.
முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. உன் புள்ள பக்கம்னா அவனை கூட்டிட்டு கண் காணாத இடத்துக்கு போயிடு.
பிரம்மச்சாரி என்ற படத்தில் ஒரு பாடல்.
காதல் களத்திலே தோல்வி அடைவதே ஆணுக்கு வெற்றிதானே, அது ஆணுக்கு வெற்றிதான்.
கல்யாணின் கணவன் என்ற படத்தில் இரண்டு பாடல்களை பாருங்கள்.
மனதில் ஒரு களங்கம் இல்லை, ஒரே கொண்டாட்டம். எதையும் நன்றாய் எடை போடாமல் உதவி செய்தேனே, உறவு கொண்டேனே.
அடுத்து கலாட்டா கல்யாணம் என்ற படத்தில் பாடல்களை பாருங்கள்.
அப்பப்பா நான் அப்ப நல்லடா, இங்கே எவனோ பெத்த பிள்ளையோ இங்கே வந்த தத்து பிள்ளை.
கவரிமான் என்ற படத்தில் ஒரு பாடலை பாருங்கள்.
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேன் அம்மா.
அருமையான நடிப்பு கள்வனின் காதலி.
உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும். என்ன என்கிட்ட தனியா பேசணுமா?
அபிராமி, அபிராமி, அபிராமி.
நான் அரண்மனையில திருட போறேன். அதுக்காக என் மனசுல உன்னை கொஞ்சம் வேண்டிக்கிறேன்.
சூலம் கைதனில் ஏந்தி நின்று காவல் காத்திடும் கருப்பா. ஏழை பங்காள நன்றி ஏமாற்றி பணம் சேர்த்த இரும்பு காட்டி கம்பியை போட்டி உடைப்பெண் சூட்டி கத்தை கத்தையா எடுப்பெண் கரன்சி நோ பம் பம்பள பம் பம்பள பம் பம்பள பம் பம்பள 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 மட்டா இது நான் வளர்த்த மட்டா. ஏ ராணி ஏறி ஊர்வலமாக பவனி வரும்.
என்னம்மா ராணிக்குட்டி?
ஆண் பிள்ளை என்று சொன்னாயே ஏன் இல்லை மீசை, உனக்கு ஏன் இல்லை மீசை?
வயது சிறியதானதாலே வளரவில்லை மீசை, இன்னும் வளரவில்லை மீசை.
படங்களையும் மிஞ்சிய காத்தவராயன் நடிப்பு.
வா கலாபமயிலே ஓடி நீ வா கலா வாழ்நாளில் இனி நான் வளம் பெறவே வாழ்நாளில் காலமெல்லாம் உந்தன் காதலின் மெலிந்தே விண்ணோடு விளையாடும் ஆரியமாலா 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 ஆரியமாலா. ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி இங்க வந்து ததுங்கின தாளம் போடுதையா, ததுங்கின தாளம் போடுதையா. போடு தாம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே. சங்கிலி கிங்கிலி கிலிபிலி. குண்டாந்தடி பந்து கும்மா கும்மா வென்று கொடுத்தாலும் நடக்காதப்பா உன் கோடாரி சுண்டு. அட குணங்கட்ட கோமாளி கோயில் காளை போல கொம்பை அசைக்காதப்பா. பேசவே தெரியாமல் என்னை பிடிக்காத என்னை அடிக்காதடி. கட்டழகா கண்ணங்கருத்த காட்டேரி பொட்டழ உன் மந்திரமெல்லாம் வெட்ட வெளியாயிடுச்சே. கட்டான கட்ட
சக்கம்மா சக்கம்மா பத்தினி
கிரீம் கிரீம்.
ஏந்தி அடிக்கிறான் பச்சை ஓ கொம்பேறி மூக்கன் போலே கோணாத செக்கு போலே போலே கோடாங்கி மக்கு போலே குந்தி கிட்டு மந்தி போலே. கும்மாளம் போடாதடா கப்பாடை, கும்மாளம் போடாதடா.
காவல் தெய்வத்தில் கல்லு மரம் ஏறும் நபரை பாருங்கள்.
கதைய கேட்கிறியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் சொல்றேன். என் குடிசை சின்னதா இருந்தாலும் அந்த மகாலட்சுமியே என் குடிசைக்கு ஒண்ணு பேர். அந்த சின்ன வயசுலயே குத்துயிரும் கொலை உயிருமா அந்த கடவுள் என்கிட்ட இருந்து அவளை பிரிச்சிடுச்சு. தங்க விக்கிற மாதிரி ஒரு பொன் குழந்தைய கையில கொடுத்து என் அன்பையெல்லாம் கொட்டி அவளை நான் வளர்த்தேன். நாலாவட்டத்துல அவளுக்கு நான் அப்பங்கிற நிலைமை மாறி தான் எங்க அம்மா பேரை சொல்லியே சிவகாமி சிவகாமின்னு வாய் நிறைய கூப்பிடுவேன். சமைக்க கத்துக்கிட்டாங்க, அப்புறம் என்ன சொல்ற? என் பொண்ணோட அழகுக்கும் அறிவுக்கும் எவன்டா பிறந்திருக்கான்னு மார்தட்டிக்கிட்டு இருந்தா மாணிக்கம், மார்தட்டிக்கிட்டு இருந்தாண்டா. என் கண்ணுலையும் நெஞ்சிலையும் வச்சு பதினாறு வயசு வரைக்கும் என் பொண்ணை வளர்த்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். குடும்பமே கிடையாதுமா, நம்ம குடும்பத்தை பூண்டோட அறுத்து விட்டானுவம்மா. பூண்டோ. யாராவது கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா, கொஞ்ச நேரம். இல்லாட்டி யாராவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா.
நான் முசல்மான் சாமி, உங்க சாமி பாட்டு எனக்கு தெரியாதே.
அட ஏண்டா பாவிகளா இங்க வந்து கூட சாதி மதம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏறாத மரங்களே இல்லை ஐயா, ஏறாத மரங்களே இல்லை ஐயா, எனக்கு எதிர்வ
பொறப்பதும் போறதும் பணி புரிந்ததும் ஓய்வது வாழ்க்கை.
சாம்பார்னு அயல் கைதி ஆனாலும் ஆனீங்க. ஹோட்டல் தாசப்பிரகாஷ் மாதிரி சிங்கிள் ரூம் கொடுத்துருக்காங்க. என்ன
சாமுண்டி, சாப்பாட்டே தூக்கி அடிக்க எனக்கு பிடிக்கல. உனக்கு பிடிக்கலன்னா திருப்பி அனுப்பணும். என்ன செய்ய சாரு? ஒழுங்கா நடந்துக்கவா. ஒழுங்கா நடக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
என் சக்திக்கு நான் பிக் பாக்கெட் தான் அடிக்கலாம். அப்படி இல்லாம நான் ஒரு கொலைகாரன்னு வச்சுக்க.
நான் சிங்கம்டா.
சிங்கமானி அப்பா சிம்ம குரல்.
உன் காதை கொண்டா.
அது ஒண்ணுதான் நல்லா இருக்கு, அது ஒண்ணு பண்ணாத.
ஐயோ, அது மட்டும் வேண்டாம் சாமி. நம்மளை விட்டு ஒழிஞ்சு போன அந்த குடிப்பழக்கம் ஒழிஞ்சே போகட்டும். குடிக்காதீங்கன்னு ஜனங்களுக்கு நீங்க புத்தி சொல்லணும். அதை விட்டு விட்டு நீங்களே இப்படி செஞ்சுட்டு தெரியல.
சாமுண்டி மகளை நீ பார்த்திருக்கிறியா? இல்ல.
கல்யாணம் பொண்ணு மாதிரி இருந்தீங்க. என் கண்ணே பட்டுடுச்சாப்பா. அது என் பொண்ணு மாணவங்க படித்து அழிச்சதுல இந்த உலகம். சாமுண்டி, பாவனியே.
அடுத்து காவேரி படத்திலிருந்து பாடல்களை பாருங்கள்.
அஞ்சுகத்தின் பாஷையிலே ஆணும் பெண்ணும் பேசையிலே அரசன் என்றாலும் ஆண்டி என்றாலும் மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போ.
இதுபோல இன்னும் நிறைய படங்களிலிருந்து காட்சிகளையும் பாடல்களையும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி.